7 அலிஸ், 7 அலிஸ். இவ்ளோ எங்க போனீங்க அதுக்குள்ள எல்லாரும்? நான் வந்து பக்கத்துல ரேடியோ போயிட்டு இருந்தது. போய் சவுண்ட ஸ்லோ பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள எல்லாரும் கிளம்பிட்டீங்களாப்பா? என்னப்பா இப்படி பண்ணுறீங்களே? எம்ஆர் டிவி ஹாய் சொல்லியிருக்கீங்க. காணோம், எங்க போனீங்க? நான் ஓசூர். ஓசூர்ல இருந்து பேசுறீங்களா? ரொம்ப சந்தோஷம். எனக்காக கவிதை சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். சரவணா அது மேலேயே வச்சிருங்க.
8 சட்டை, 3 பேண்ட்டு, ஒரு வேஷ்டி, ஒரு சேலை.
நாளைக்கு குடுக்குறேன். இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கு. இந்த வேலை முடிச்சுட்டு. சரி ஓகே. அப்படியே வச்சிருக்கேன், நான் எடுத்துக்கிறேன். ஓ, தடங்களுக்கு வருந்துகிறேன். கடையில ட்ரெஸ் வந்தது வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் வந்து ஓசூர்ல இருந்து நம்மளோட ராதா வந்திருக்காங்க. ஒரு கவிதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்காக ஒரு கவிதை சொன்னாங்க. சின்ன கவிதை அப்படின்னாங்க. பாலிலிருந்து எடுப்பாங்க வெண்ணெய், நான் பார்த்ததில்லை உன்னை போல ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழகான கவிதை சொன்ன நம்ம ராதாவுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். ஓசூர்ல இருந்து வந்து எனக்காக கவிதை சொன்னீங்க. ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்காக ஒரு ஹார்ட் கொடுக்குறேன். Thank you, thank you. எல்லாரும் அவ்வளோ சீக்கிரம் போயிட்டீங்க. நான் போய் அந்த ரேடியோவை ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்குள்ள கிளம்பிட்டீங்களே. ம், ரேடியோ சவுண்டா இருக்கே, சரி மியூட்ல போட்டுமே, சரி போய் போய் சவுண்டை ஸ்லோ பண்ணிட்டு வரலான்னு போனேன். அது கூட எல்லாரும் கிளம்பிட்டீங்களாப்பா. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா? எல்லாரும் 10 பேர் இருக்கீங்களே, பேசுங்களாப்பா. நான் போடுறதே 10 நிமிஷம் லைவ் தான். ஏதாவது சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நான் பேச ஆரம்பிச்சேன்னா நிறுத்தவே மாட்டேன். கண்டக்ட் பேசிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவேன். யாருமே இல்லைன்னாலும் பேசிட்டே தான் இருப்பேன். 8 பேர் இருக்கீங்க நண்பர்கள். யாராவது வந்து உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணலாம். நம்ம சேனல்ல இது வரைக்கும் போட்ட வீடியோஸ்ல உங்களுக்கு எந்தெந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்ற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ கண்டென்ட் எடுத்து நான் பேச ஆரம்பிச்சேன்னா உங்க கூட படிக்கவே முடியாது என்னால. அதனாலதான் பேசுங்க. எத்தனை பேர்? 6 பேர் இருக்கீங்க, பேசுங்க. நம்ம சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச வயசானவங்களை பத்தி வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அதுல உங்களுக்கு ரொம்பவே மனசு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கண்டிப்பா வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் வந்து நேரலையில வந்த நண்பர்கள் அனைவருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். இப்ப வரைக்கும் வந்து நம்ம சேனல்ல நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய முதியோருக்கும் வந்து நிறைய உதவிகள் செய்துட்டு இருக்கோம்.
என்னால முடிஞ்சது உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். என்னோட அப்பா, அம்மா நினைவா நான் வந்து இந்த சேவைகள் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய நம்ம சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சுன்னா நிறைய மாதந்தோறும் வந்து அன்னதானம் போடலான்னு இருக்கோம். அம்மா அப்பா நினைவா போடலான்னு இருக்கோம். அதுவும் வந்து உங்களால அது மட்டும்தான் என்னால இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது. இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. உங்களால மட்டும்தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். 10 வருடங்களா என்னோட பயணம் தொடங்கி 10 வருடங்கள் ஆகிறது. என்னை சுத்தி இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், என்னோட கிராமத்துக்கே தெரியும். இப்போ வந்து உலகம் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கீங்க. நம்மளோட நண்பர்கள் அனைவரும் வந்து 30,000 பேருக்கு மேல எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்திருக்கீங்க. உங்களை என்னால மறக்கவே முடியாது. நம்ம லாஸ்டா வந்து ஒரு பாட்டியை வந்து காப்பாத்தி நம்ம ஒரு ஹோம்ல சேர்த்திருக்கோம். அந்த பாட்டியும் நல்லா சேஃபா இருக்காங்க. இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் நிறைய ஐடியாஸு கவர்மெண்ட் மூலியமா நிறைய சலுகையெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த மாதிரி சலுகையெல்லாம் வருது, மாதந்தோறும் எங்க கேம்ப் நடக்குது, அதை பத்திலாம் நிறைய நான் விஷயம்லாம் நான் போட்டிருக்கேன். திருவள்ளூர் மாவட்டத்துல ஆவடியில எப்போ நடக்குது கேம்ப்னு பாத்தீங்கன்னா 4வது வாரம் தாங்க நடக்குது. புதன்கிழமை கண்டி நீங்க கண்டி போனீங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கிறவங்கள சொல்லுங்க. ஆவடியில புதன்கிழமை கடைசி வாரத்துல நடக்குது அந்த கேம்ப்பு. மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய பேருக்கு தெரியாத விஷயம்லாம் வந்து இதுல நிறைய நான் வந்து வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த நேரலையில என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, மாதந்தோறும் மாதம் மாதம் 4வது புதன்கிழமை வந்து மாற்றுத்திறனாளிக்காக ஒரு கேம்ப் நடக்குது. அது ஆவடியில ஜிஹெச்ல தாங்க நடக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி மாதந்தோறும் ஊதியம் வரல, வீல் சேர் வேணும், இல்லை ஷூவு, இந்த மாதிரி வேற எதனா சம்பந்தப்பட்ட பொருட்கள் வரல அப்படின்னா அங்க போய் நீங்க மனு எழுதி கொடுத்தா மட்டும் போதுமானது. உங்களுக்கு கம்பல்சரி வந்து அந்த மனுவில் நீங்க தெரிவிச்சீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளவே எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமே நல்ல ஒரு ஆபீசர்கள்லாம் நிறைய பேர் வந்து குழுக்களாக வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்.